Hello viewers, Malli serial promo பற்றி பார்க்க போகிறோங்க. நம்ம வெண்பா பண்ண செயலால் தான் இப்போ நம்ம மல்லியும் விஜயும் ஒன்று சேர போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேங்க. ரொம்பவே சூப்பரான ரொமான்டிக் சீன்ஸ் எல்லாம் இதுக்கப்புறம் வரப்போகுதுன்னு தாங்க நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியும் விஜயும் அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் மல்லி என்ன பேசுகிறாங்க, விஜய் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒட்டு கேட்குறதுமாவும் அதுக்கு அடுத்த பிளானை போட்டு அவங்களுக்குள்ள சண்டை வர வைக்கிறதுமோ என்னமோ நம்ம ரஞ்சிதாவும் ராஜும் இதே தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த மாதிரியெல்லாம் இல்லைங்க. நம்ம வெண்பா குட்டி என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லியம்மா மொபைலில் என்னோடய ஃபோட்டோவா, நாம் இதில் ஒரு விளையாட்டு விடலாமா, இப்போது மல்லியம்மா மொபைலில் நம்ம டாடா ஃபோட்டோ தான் இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம விஜயோட ஃபோட்டோவை வச்சிடுறாங்க. உடனே நம்ம விஜய் சாமி கும்பிட வரும்போது அந்த மல்லியோட மொபைலை பார்க்கும்போது, ஐயோ என் ஃபோட்டோ வச்சுருக்காங்களே மல்லி அப்படின்ட்டு ரொம்பவும் சந்தோஷப்படுறாங்க. கண்டிப்பாக இதுக்கப்புறம் கணவன் மனைவியாக ஒன்று சேர்ந்து வாழ்ந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நம்ம விஜய் நம்ம ஒரு முடிவு எடுத்துகிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் மல்லி யார்கிட்டையும் அவமானப்படக்கூடாது, நம்ம ராஜேஸ்வரிக்கு மேலே வளர்ந்து நிற்கணும், அதுக்கான உழைப்பை நாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறித்தனமான ஒரு முடிவை நம்ம விஜய் சார் எடுத்திருக்காரு. கண்டிப்பாக அதில் வெற்றி பட்டு நம்ம மல்லியை ரொ மல்லிப்பூ போல் ரொம்பவும் சூப்பராகவும் நம்ம வெண்பாவை சூப்பராகவும் நம்ம விஜய் சார் பார்த்துக்க போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாங்க.